ஹாய் வியூவர்ஸ், இது போல் ஒரு கப் எடுத்துக்கோங்க. சிறிதளவு பட்டர் எடுத்துக்கோங்க. பட்டர் நெய் ரெண்டும் எது வேணால் எடுத்துக்கோங்க. நான் பட்டர் எடுத்திருக்கேன். இந்த கப்புக்குள்ளே உள்புறமாக நல்லா இது போல் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. கப் ஃபுல்லாக இது மாதிரி இருக்க மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ 4 முட்டை எடுத்திருக்கேன். பட்டர் தடவி வச்சுருக்க இந்த கப்பில் முட்டையை இது மாதிரி உடச்சி இதெல்லாம் தேவையான இன்க்ரீடியன்ட். 4 முட்டை, 2 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், சிறிதளவு சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இது போல் 4 முட்டையை எடுத்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டு இதை நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. மஞ்சக்கரு வெண்கரு எல்லாம் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா இது போல் ஒன் டைரெக்ஷன், ஒரே டைரெக்ஷன் நல்லா இது போல் பீட் பண்ணி கொடுங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு இது. இப்போ குக்கரில் ஒரு பாத்திரத்தில் இப்போ இது போல் மூடி போட்டு மூடிடுங்க. மூடி தான் வைக்கணும், மூடி தான் ஸ்டீம் பண்ண வைக்கணும். நீங்கள் இட்லி குக்கர் வச்சுக்கிட்டாலும் சரி, நான் குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் இதை வச்சு ஸ்டீம் பண்ணணும். இப்போ தண்ணி சூடாகிட்டுருக்கு. இப்போ இதுக்குள்ளே கலந்து வச்சுருக்க பீட் பண்ணி வச்சுருக்க இந்த எக்கை குக்கருக்குள்ளே, தண்ணி சூடாகிட்டுருக்க குக்கருக்குள்ளே எடுத்து வச்சுடுங்க. எடுத்து வச்சு இது போல் ஒன்றோட ஒன்று கலந்துருக்க இந்த எக்கை நீங்கள் குக்கர், இட்லி பாத்திரம் எதில் வேணாலும் வச்சுங்க. பட் இது ஸ்டீம் பண்ணணும், அவ்வளோ மட்டும்தான். இப்போ அதோட மேல் மூடி இருக்குது இல்லைங்களா, இது ரொம்ப முக்கியம். ஓப்பனாக வச்சிடாதீங்க, பொங்கி எல்லாம் அந்த பாத்திரத்துக்கு அடியில் வடிஞ்சிடும் எக்கு. அதனால் ஸ்டார்டிங்கில் இது போல் மூடு போட்டு தான் வைக்கணும். இது குக்கர் மூடியோ இட்லி பாத்திரம் மூடியோ ஏதாவது போட்டு நீங்கள் ஒரு 20 நிமிஷம் வெயிட் போட்டுடாதீங்க, ஸ்டீமில் விடணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிக்கோங்க. இது போல் தேவையான அளவு தக்காளி எடுத்திருக்கேன் இல்லையா, தக்காளி பியூரி பண்ணுறதுக்காக இது போல் எடுத்திருக்கேன். தக்காளியை இது போல் பாட்டம் டாப்பில் இப்படி கட் பண்ணிக்கோங்க. இது போல் 2 தக்காளியையும் கட் பண்ணி அந்த கொதிச்சிட்ருக்கிற வாட்டரில் இந்த கட் பண்ண தக்காளியை தண்ணி கொதிக்கையில் தக்காளியை போடுங்க. அப்போ தான் டக்குன்னு தக்காளியோட வெளிப்புற தோல் வந்து 2 நிமிஷத்தில் உங்களுக்கு உறிஞ்சி வந்துடும். இல்லைன்னா நீங்கள் 3 நிமிஷம் 4 நிமிஷம் விட்டுட்டு இருக்க வேண்டியிருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் இது போல் சில் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அது 2 நிமிஷம் கொதித்து அந்த தக்காளியை எடுத்து இல்லை இந்த சில் தண்ணிக்குள்ளே போடுங்க.
சில் தண்ணியில் போட்டால் என்ன ஒரு நார்மல் வாட்டர்லேயும் போடலாம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி சூடாக இருக்கிற தக்காளியை சில் வாட்டரில் போட்டிங்கன்னா எடுத்து 2 தக்காளியும் போடுங்க. இப்போ அது மேலே அந்த சில் வாட்டரை கொஞ்சம் ஃப்ளோ பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், ஈஸியாக சூடும் ஆறிக்கும். இன்னொரு பக்கம் நமக்கு இது போல் தோலை டக்குன்னு ஈஸியாக உளிக்கிறதுக்கு வந்துக்கும். ஸோ இது போல் ரெண்டையும் தோல் உளித்து 2 தக்காளியையும் எடுத்துக்கோங்க. இதுக்கு எக்கு கறிக்கு டொமேட்டோ அப்படியே கட் பண்ணி அரைச்சி போடாமல் நான் பியூரி பண்ணி போடுறேன். அதோட அதாவது கிரேவி வந்து இது போல் அரைச்சிக்கோங்க. ஆறுனதும் மிக்சியில் ஆல்ரெடி சில் வாட்டரில் போட்டனால ஆறி இருக்கும், நீங்கள் அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். கிரேவி வந்து ரொம்ப புளிப்பாக இல்லாமல், தக்காளியோட புளிப்பு இல்லாமல் சட்டுலாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அது பியூரியாக பண்ணிடுறனால தக்காளியோட சுவை இன்னும் வேறு மாதிரி இருக்கும். கிரேவிக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் பெங்களூர் தக்காளி, நாடு தக்காளி எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுத்துக்குமே ஒரு ரெண்டு விதமாக நல்லா தான் இருக்கும். இது போல் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும், கடுகு கொஞ்சம் பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் மற்றதெல்லாம் போடுங்க. இது போல் ஹேர்ப்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி அளவு சிறிதளவு, கடல் பாசி. இங்கே சைடில் காட்டியிருக்கேன் பாருங்கள் எல்லாமே. 2 கிராம்பு இருக்குது, 2 ஏலக்காய், பட்டை, கடல் பாசி ரொம்பவே சிறிதளவு போட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சோம்பு போடுங்க. இதே போல் 1/2 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. அந்த ஹேர்ப்ஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் இதை போடுங்க. இது லைட்டாக எண்ணெயில் கலந்ததுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. இதை நல்லா கொஞ்சம் எண்ணெயில் பெரட்டி விடுங்க. இப்போ நம்ம 2 வெங்காயம் சிறிது ஒரு 7 பீஸ் சாம்பார் வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி இது போல் மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் இது போல் விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க வெங்காயத்தை. இதுக்குள்ளே இப்போ இதை ஆனியனாக போட்டுடுங்க. ஆனியன் பேஸ்ட்டை போட்டு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் விடுங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ கலர் சேஞ்ச் ஆனதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. எல்லாத்தையும் ஒரே டைமில் போட்டோம்னா வெங்காயத்தோட அந்த ரா ஸ்மெல் போகாது. அதனால் ஆனியன் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. இப்போ லைட்டாக ஒரு நிமிஷம் நல்லா இதை இஞ்சி பூண்டு பேஸ்ட் கலக்கிறதுக்கு பெரட்டி விடுங்க. இப்போ பியூரி எடுத்துக்கோங்க. அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிறது இதில் ஊற்றுங்க. இதை ஒரு நிமிஷம் நல்லா கலக்கி விடுங்க. இது போல் நல்லா ஒன்றோட ஒன்று வெங்காயத்தோட இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்து வர மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இது போல் கலந்ததும் ஒரு 2 நிமிஷம் இப்படி கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க இந்த பேஸ்ட்டை. இந்த மிக்சிங் கொதிக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேவையான மசால் பொடிகளை இப்போ நம்ம இந்த கொதித்த இதில் போட போகிறோம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் கறி மசால் பொடி, 1 டீஸ்பூன் ரெட் சில்லி பொடி, half teaspoon garam masala, half teaspoon மிளகு, ஹாஃப் டீஸ்பூன் பெப்பர், சிறிதளவு மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டிருக்கேன். அதில் காட்டியிருக்கேன் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் தேவையான அளவை நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாம் ஒன்றோடு ஒன்று நல்லா மசால் பொடி கலக்க ஒரு நிமிஷம் பெரட்டி விடுங்க. இப்போ இது போல் ஒரு நிமிஷம் நீங்கள் பெரட்டுங்க. அப்போ தான் மசாலில் இருக்கக்கூடிய அந்த ஹார்டான அந்த இது போகும். இதுக்கப்புறமா இது போல் 1 கப் வாட்டர் எடுத்து ஊற்றிக்கோங்க. அதில் நல்லா 1 கப் வாட்டர் ஊற்றி ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கி விடுங்க. மசால் வாட்டர் எல்லாமே எடுத்து கலந்து வச்சுருக்கிற எல்லாம் இது ஒன்றோட ஒன்று இது இப்படி கலந்துக்கணும். நீங்கள் உங்கள்கிட்ட ஸ்பேச்சுலா இருந்தால் ஸ்பேச்சுலாவில் அந்த சைடில் ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா, இது போல் நீங்கள் தள்ளினீங்களா அந்த உடன் இதில் விட அந்த ஸ்பேச்சுலாவில் எவ்வளோ நீட்டாக அழகாக சைடில் இருக்க மசாலாம் கிரேவிக்கு தள்ளி கொடுக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி தள்ளிக்கிறதுக்கு ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அது ரொம்பவே மசால் வெளியே பாத்திரத்தோட சைடில் இல்லாமல் நீட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு இது நீங்கள் 7 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ ஸ்டீமில் வந்த அந்த எக்கை இது போல் தண்ணியில், இதுக்கும் நீங்கள் சில் வாட்டரை யூஸ் பண்ணலாம். சில் வாட்டரை கூட வைங்க. அப்போ அடிபாகத்தில் அந்த இருக்கிற சூடு குறைஞ்சா டக்குன்னு அந்த முட்டையை நம்ம சைடில் நைஃப் வச்சு ரோல் பண்ணியோ ஸ்பூன் வச்சு ரோல் பண்ணியோ நீங்கள் அழகாக எடுத்துடலாம். பாத்திரத்தில் அடியில் பிடிக்காமல் இருக்கும். அதுக்கு தான் பட்டர் ஆர் கீ போட்டிருக்கோம் நம்ம. சில் வாட்டர் வைக்கல டக்குன்னு அந்த வேலை இது போல் ப்ராசஸ் முடிஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ பாருங்க, பண்டுலாம் அந்த 4 எக்கோட ஸ்டீம் இது எப்படி கிடச்சிருக்கு பாருங்கள். இது போல் கிடைக்கும். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னா, நீங்கள் நார்மலாக எக் கிரேவி பண்ணல என்ன இருந்தாலும் எக்குக்குன்னு ஒரு லைட்டான ஒரு கவச்சி ஸ்மெல் இருக்கும். ஆனால் நீங்கள் ஸ்டீம் எக் பண்ண இது போல் ஸ்டீம் எக் பண்ணையில் அந்த ஸ்மெல் இருக்காது. டேஸ்ட்டும் ஸ்பாஞ்சியாக நல்லாயிருக்கும். இது போல் ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்க்கறதுக்கு பன்னீர் போலவே இருக்குது பாருங்கள்.
இது போல் நீங்கள் உங்களுக்கு என்ன ஷேப், ரெக்டாங்குலரோ எனி ஷேப் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இப்போ 7 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நம்மளோட முட்டையெல்லாம் இதில் போடலாம். ஒன் பை ஒன்னாக போட்டுடலாம். பாருங்கள், இது போல் போடுங்க. பார்க்கவே அவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். எண்ணெய் வந்து 7 நிமிஷம் கொதித்து மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. ரொம்ப ஃபுல்லாக வச்சு கொதிக்க விட்டுறாதீங்க, அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. ஸ்லோவாக ரிலீஸ் ஆகும். இல்லை ஒரு கப் தான் வாட்டர் விட்டுருக்கோங்க இடத்துலேருந்து கொஞ்சம் அடி பிடிச்சிட போகுது. இல்லை உங்களுக்கு அந்த தண்ணி டக்குன்னு குறையிற மாதிரி இருந்தால் நீங்கள் மறுபடியும் ஒரு 1/4 கப் நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக ஊற்றுங்க, நிறையா ஊற்றிடாதீங்க. ரொம்ப நிறைய தண்ணி நிறையா போட்டுட்டோம்னா ரொம்ப சலசலன்னு போயிடும். கிரேவி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் எக்கோட பைண்ட் ஆகிக்கிட்டு எக்கோட ஊறி கிரேவியும் டேஸ்ட்டாக இருக்கும், எக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த ராஸ்மல் போகிறதுக்கான எல்லா ஸ்டெப்பையும் நம்ம வரிசையாக பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றோட நல்லா இது போல் எக்கில் படுற மாதிரி கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரெடியாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் நீங்கள் இப்போ புதுசாக பண்ணிங்கன்னா 1 கப் வாட்டர் எடுத்துக்கோங்க. நான் ஹாஃப் தான் எடுத்திருக்கேன். 1 கப் வாட்டரே ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ரொம்ப ஃபுல்லாக ஊற்றாமல் கொஞ்சம் தலை தட்டினாப்பில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி இது ஒன்றோடு ஒன்று கலக்கி விடுங்க. ஏன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிட வேணாங்கிறதுனால நான் சொல்கிறேன். பாருங்கள், எக் எப்படி இருக்குது பாருங்கள், உடையவே இல்லை பாருங்கள் வியூவர்ஸ். எக் அழகாக அந்த கிரேவியில் தனித்தனியாக ஸ்கொயர் ஸ்கொயராக பார்க்குறதுக்கு பன்னீர் போலவே இருக்குது. இப்போ இந்த எக் கிரேவியில் நீங்கள் எக்கு சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல் வராது. ஸ்பாஞ்சியாக அந்த மசாலாவில் ஊறிக்கிட்டு புசு புசுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்குங்க. காரம் மட்டும் உங்களுக்கு குழந்தைங்க இருந்தாங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு காரத்தை கூட்டிக்கோங்க, இல்லை குறைச்சிக்கோங்க. இப்போ நான் இது பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி மீடியமான ஸ்டேட்டில் காரம் சொல்லியிருக்கேன். இதில் நீங்கள் குறைக்கிறதுனாலும் குறைச்சிக்கலாம். ஒரு சிலர் கொத்தமல்லி தூள், கொரியாண்டர் பவுடர் போட்டுக்குவாங்க 1 டீஸ்பூன். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம். நான் கொரியாண்டர் பொடி போடலை, ஏன்னா ஸ்பைஸியாக இருக்கட்டுங்கிறதுக்காக போடலை. பாருங்கள், இப்போ எக் கறி ரெடி ஆயிடுச்சு. இது போல் செஞ்சு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள்.
Recipe.
பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள், அல்டிமேட்டாக இருக்கும்.